Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது காளான் வச்சு ஒரு டிஷ்ஷுங்க. காளானை சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. கடாய் ஒன்று வச்சு மூணு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. சின்னதாக கட் பண்ணின வெங்காயம் ஒன்று சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காளான் இது கூட சேர்த்திக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. காளான் நல்லா வேகிறக்காக அரை கப் தண்ணி சேர்த்து வேக வச்சிடலாங்க. சிறிதளவு கொத்தமல்லி தழை. இது நல்லா வெந்துருச்சுங்க. இனி இது எடுத்து நம்ம வேறொரு கப்பில் வச்சுக்கலாங்க. ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. மாவை சுடுதண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு மறுபடியும் அதையும் நம்ம பிணைஞ்சிக்கலாங்க. இதையே பத்து நிமிஷம் நம்ம மூடி வச்சிடலாங்க. சின்ன சின்ன உருண்டை பிடிச்சி அதையும் நம்ம தேய்ச்சிக்கலாங்க. பெரிய ரவுண்டாக தேய்க்காமல் சின்ன ரவுண்டாக தேய்ச்சிக்கலாங்க. நம்ம வதக்கி வச்சுருந்த காளானை இது மேலே வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக மடிச்சுக்கலாங்க.
அதிகமாக இருக்கிற மாவை எடுத்துக்கலாங்க. அதை மறுபடியும் நல்லா நம்ம உருண்டை பண்ணிக்கலாங்க. பணியார்கள் காஞ்சனே நம்ம கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. நம்ம உருட்டி வச்சுருக்கிற உருண்டையை பணியார்கல்ல வச்சிடலாங்க. இது நல்லா வெந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாங்க. இதுக்கு தொட்டுக்க சட்னியெல்லாம் தேவையில்லைங்க. நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.